Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு vlog நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாண்டியாகோவில் இந்தியர்கள் வந்து எங்கே வாழுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிராமிசா அப்படிங்கிற இடத்துல தான். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கும் நம்ம சாத்விக் அப்படிங்கிற ஒரு சாட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்தியன் சாட்ஸ் எல்லாம் சாப்பிடணும் போல ஒரு ஆசையாக இருந்தது, அதனால இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே உள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரியே அதே வைப் தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இங்கேயே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெனு அப்படியே ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். சாட்ஸை வந்து டிசைட் பண்ணி நாங்கள் ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ அது ரெடி ஆகிறதுக்குள்ளே வேறு என்னென்ன வெரைட்டிஸ் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாட்ஸ்னாலே வந்து நார்த் இந்தியன் தான். ஸோ அவங்களோட சாட் ஷாப் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய அவங்களோட பேஸ்டு ஸ்நாக்ஸ் நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் வெரைட்டிஸும் நிறையா இருந்தது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக நிறைய அந்த பூ மாலைலாம் கட்டி தொங்குறது, அதுக்கப்புறம் குடைகள் அப்படின்னு சொல்லி நிறைய குஜராத்தி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு ரொம்ப வைப்ரண்ட்டாக கலர்ஃபுல்லாக நல்லா பண்ணியிருந்தாங்க. நுழைஞ்சதுமே வந்து நமக்கு அந்த இந்தியாவில் இருக்கிற ஒரு ஃபீல் வர மாதிரி இருந்தது. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த சாட் ஐட்டம்ஸ்லாம் வந்துருச்சு. ரகடா பேட்டிஸ், அப்புறம் தஹி பூரி இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மேங்கோ லஸ்ஸி ட்ரிங்க்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரகடா பேட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு அதுலேருந்து ஒரு கட்லெட்டோ இல்லை வந்து ஒரு பேட்டிஸ் மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அது மேலே வந்து நல்லா சுட சுட வந்து பட்டாணியில் ஒரு கிரேவி மாதிரி பண்ணி ஊற்றிட்டு அது மேலே வந்து சேவ், ஆனியன்ஸ், டொமேட்டோஸ் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. சூடாக சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது தஹி பூரி நம்ம எப்போவுமே நிறையா ட்ரை பண்ணுறது தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திக் தயிரோட ஃபில்லிங், அதுக்கப்புறம் மேலே வந்து ஸ்வீட் சட்னி, அதுக்கப்புறம் மின் சட்னி, அதுக்கப்புறம் கொஞ்சம் டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு சர்வ் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள் வந்து வயிற்று ரொப்பிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து நாங்கள் இந்தியன் கிராசரி ஷாப்பிங்க்கு தான் போகிறோம். அதனால தான் வந்து ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். இதுதான் வந்து மிராமிசால இருக்கக்கூடிய அந்த இந்தியன் மார்க்கெட் இல்லைன்னா வந்து இந்தியன் ஷாப்பிங் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிராமர் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கேஷ் அண்ட் கேரி மார்க்கெட் இருக்குது, அதாவது இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டு.
நாங்கள் இருந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty five minutes driving distance. So Indian சம்மந்தப்பட்ட, அதாவது நம்ம ஊர் சமையலுக்கு தேவைப்படுற பொருட்கள்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து இங்கே தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம ஊர் காய்கறிகளான கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தால் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரிசி, பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மசாலா பொருட்கள், இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். உள்ளே போய் இங்கே என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்குது, அப்புறம் என்னெல்லாம் கிடைக்குது நம்ம ஊரில் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரலாம். நுழைஞ்சதும் ஃப்ரண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து காய்கறி, அதுக்கப்புறம் பழங்கள் ரெண்டு பக்கமே இருக்கும். அங்கே வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால வந்து வீக்லி ஒன்ஸ் வர முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரியும் வந்து போகலாம். நம்ம பச்சை இலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து நம்ம ஊரில் ஃப்ரீயாக தருவாங்க. இங்கே வந்து இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப காஸ்ட்லி. அஞ்சு டாலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோதான் உங்களுக்கு கருவேப்பிலை கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து நானூறுரூபா கொடுத்து வாங்குற மாதிரி. நான் வந்து ஊர்லேருந்து ஒரு பேட்ச் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்ததுனால அதை வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த செக்ஷன் வந்து milk and milk product section. இங்கே வந்து விதவிதமான பன்னீர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் ப்ராடக்ட்ஸில் வந்து தயிரில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். தயிரில் வந்து ஹோல் மில்க்லேயே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தனியாக, சாப்பிட்றதுக்கு தனியாக, லோ ஃபேட்டு, நோ ஃபேட், அதுக்கப்புறம் மலாய் தயிர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ். அதுக்கப்புறம் ready to cook Indian food items வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். டக்குன்னு நம்ம சீக்கிரமாக வெளியில் கிளம்பணும், இல்லை நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நான் கையில் வச்சிருக்கிறது வந்து தேப்லான்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி. இது வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு குஜராத் உணவு, வெந்தயக்கீரை சப்பாத்தி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து நான் எடுத்துட்டு வர்றது வந்து நல்ல திக்கான ஒரு நான் இல்லைன்னா ஒரு பிரெட் வெரைட்டி, இல்லைன்னா வந்து பீட்டா பிரெட் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு திக்கா இருக்கு. இது எல்லாத்துலேயுமே வந்து எக்ஸ்பைரி டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம ஃப்ரெஷ் ஸ்டாக்ஸாகவே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ரெடி டு குக் அப்படிங்கிறதுனால டக்குன்னு நம்ம தவாவை சூடு பண்ணி இதை வந்து நம்ம போட்டு எடுத்துட்டோம்னா போதும். ஸோ இது எங்கே வேணால் நம்ம டக்குன்னு பேக் பண்ணி உடனே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சவுத் இந்தியன் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய ரெடி டு குக் ஃபுட்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சாம்பார், சட்னி, அதுக்கப்புறம் இட்லி தோசை பேட்டர், அதுக்கப்புறம் வந்து வடை அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து நம்ம சட்டுன்னு அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா பால் பால் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கேன்ஸில் நம்ம வாங்கிக்கிட்டோம்னா ஃபைவ் டேஸ்லேருந்து ஒன் வீக் வரைக்கும் வரும். அதை நம்ம கன்சம்ஷன் பேஸ் பண்ணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்நாக் வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே ஃப்ரோசன் தான். சமோசா, அதுக்கப்புறம் வந்து தாபேலி, கச்சோரி அப்படின்னு சொல்லி நார்த் இந்தியன் ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். இது வந்து நார்த் இந்தியன் செக்ஷன். அடுத்தது ஃப்ரோசன் வெஜிடபிள் செக்ஷனில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சது, அது வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ரூட்டு, தாமரை தண்டு, அதுக்கப்புறம் கோவக்காய், இதெல்லாம் வந்து ஃப்ரோசனாக இருக்குது, நெல்லிக்காய் எல்லாமே. அப்புறம் கருணக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வந்து முழுசாக நான் இங்கே பார்த்தது கிடையாது. அதுவுமே தோல் எடுத்துட்டு நறுக்கி இந்த மாதிரி வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
யூஎஸ்ல வேற எங்கேயாவது கருணக்கிழங்கு ஃபுல்லாக கிடைக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து இந்த இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்ததில்ல. முன்னாடிலாம் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி மிக்ஸ்டு தொக்கு ஊறுகாலாம் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். பட் இப்போலாம் வந்து இங்கேயே இந்தியன் சூப்பர் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்குது. சொல்லப்போனால் கிராண்ட் ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி பிராண்ட்ஸோட குழம்பு தொக்கு மிக்ஸ் எல்லாமே கூட இங்கே கிடைக்குது. பட் ரேட் டிஃபரன்ஸ் இருக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு ஒரு ரெடி டு குக் செக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஹல்திராம்ஸோட நிறைய ரெடி டு குக் ஐட்டம்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சப்பாத்தி, ரோட்டி, பராட்டா வெரைட்டிஸ். அதில் வந்து ஒவ்வொரு ஸ்டஃபிங்கும் வச்ச மாதிரி எல்லாமே கிடைக்கும். சொல்லப்போனால் ஆலு, கோபி அந்த மாதிரிலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, இட்லியே வந்து சுட்டு ரெடியாக இருக்குது ஃப்ராசனாக. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு சூடு பண்ணால் போதும். அதில் மினி இட்லி, மசால் தோசை எல்லாமே இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி இருக்காது. பட் நமக்கு டேஸ்ட் பண்ணும் போல் இருக்குது, நமக்கு வேணும் கண்டிப்பாக இம்மீடியட்டாக அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கி சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து குட்டி குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனெட்டோட இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் எப்போவுமே வெளியில் சாப்பிடாம இந்த மாதிரி ஃப்ரோசன் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா அங்கே இருக்க மைக்ரோவேவ்ல வந்து நம்ம டக்குன்னு ஹீட் பண்ணிட்டோ இல்லை ஓடிஜியில் ஹீட் பண்ணிட்டு நம்ம ஹோட்டல்ஸ் ரூமில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, ஆப்பம், இடியாப்பம் அப்படின்னு சொல்லி கேரளா வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. சொல்லப்போனால் கீழே இலை கொழுக்கட்டை, இலை அடலாமும் இருக்கு. அதை தவிர இந்தியன் ஸ்வீட்ஸும் இருக்கு. நமக்கு ரொம்பவே அத்தியாவசியமான அரிசி, அரிசியில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ பாஸ்மதி ரைஸ் கிடைக்கும். நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எல்லாமே இங்கே கிடைக்கும். மூட்டைகளில் பூஜைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்குது. சாமி சிலைகள்லேருந்து வந்து வத்தி குச்சி, அப்புறம் வந்து கற்பூரம் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. ஸோ இப்போ வந்து இங்கே எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சாச்சு. அதே காம்ப்ளெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஷிரடி சாய்பாபாக்காக ஒரு கோயில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. இங்கே வந்து பெரிய பெரிய கோயில்கள் கொஞ்சம் முக்கியமான சிட்டிஸில் வந்து ஒன்று ரெண்டு இருக்கும். அதை தவிர அங்கங்கே இந்த மாதிரி இந்தியன் கம்யூனிட்டிஸ் இருக்க இடத்துல அவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் மாதிரி இடத்துல வந்து ஒரு கோயில் மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிதான் இங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு தடவை இங்கே ஷாப்பிங்க்கு வரும்போதும் தவறாமல் வந்து இங்கே சாய்பாபா வந்து பார்த்துட்டு தான் போவோம். பக்கத்துல பெருமாளுக்கான இன்னொரு கோயில் இருக்கு. இங்க வந்து எல்லா சாமியுமே வச்சிருக்காங்க. பெருமாள் மட்டும் இல்லாம பெருமாள், அதுக்கப்புறம் லக்ஷ்மி, நவகிரகம், அதுக்கப்புறம் சிவன், ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி ஆனா எல்லா கடவுளுமே இருக்காங்க. இங்க வந்துட்டு போகும்போது நம்ம ஊருக்கு வந்துட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஊர் சாப்பாடு, நம்ம ஊர் ட்ரெஸ் கடை, அதுக்கப்புறம் சாமி கோயில், அதுக்கப்புறம் கிராசரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகும்போது ஒரு ஃபீல் இருக்கும்.
அந்த ஒரு ஃபீலிங்கோட நான் இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ் ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.